Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கேழ்வரகு முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். 2 கப் கேழ்வரகு மாவு, 1/2 கப் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 3/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, தண்ணி தேவையான அளவு. வாங்க இப்போ நம்ம முறுக்குக்கு மாவு எப்படி பிசைறதுன்னு பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் 2 கப் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேங்க. 250 ml கப்பால் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் எடுத்தாலும் அதுக்கு 1/2 கப் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் எதால் அளக்குறீங்களோ அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1/2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு 3/4 டேபிள் ஸ்பூன், நெய் 2 டேபிள் ஸ்பூன், வெள்ளை எள்ளு 2 டேபிள் ஸ்பூன். இப்போ கேழ்வரகு மாவு, அரிசி மாவு, எள்ளு, உப்பு, பெருங்காயம், நெய். நெய் இல்லைன்னா நீங்கள் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கை வச்சு நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும் எல்லாமே. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் நார்மல் தண்ணி தாங்க ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. ஒரே தடவையில் தண்ணி ஊற்றி பிசையாதீங்க. தேவையான அளவு தண்ணி தேவைக்கேற்ப ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குங்க. எனக்கு கிட்டத்தட்ட 1 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டிருக்கு 250 ml கப்பால். இப்போ நல்லா நான் பிசைஞ்சு எடுத்துகிட்டு சாஃப்டாக வந்துருச்சு மாவு பாருங்கள். நான் இன்றைக்கி 250 ml கப்பால் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து வாணல் வச்சுக்கலாம். வாணலில் முறுக்கு பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணி அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம முறுக்கச்சியில் வந்து நான் நல்லா கழுவிட்டு எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. அப்போ தான் நம்ம முறுக்கு செய்கிறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் எல்லா பக்கமுமே நல்லா எண்ணெய் தடவி இருக்கேன். ஒரு தடவை தடவுனா போதுங்க. ஏன்னா நம்ம டெய்லியும் செய்ய போகிறதில்ல முறுக்கு, எப்பயாவது தாங்க செய்வோம். அந்த மாதிரி செய்கிறப்ப இந்த மாதிரி எண்ணெய் தடவி நீங்கள் செஞ்சிங்கன்னா முறுக்கு உங்களுக்கு அச்சிலேருந்து மாவு ஈஸியாக வரும். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கழுவிட்டும் நீங்கள் எண்ணெய் தடவி வச்சுருங்க, முறுக்கு உலக்கு நல்லா இருக்குங்க. நான் இந்த மாடல் முறுக்கு உலக்கு பயன்படுத்துகிறேன். நீங்கள் வேறு எந்த மாடல் முறுக்கு உலக்கு பயன்படுத்தினாலும் இதே மாதிரி செய்யுங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து இந்த மாதிரி மாவை எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கையில் எண்ணெய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மாவை எடுங்க. மாவை எடுத்துகிட்டு இப்போ நம்ம முறுக்கு உலக்கில் வச்சுக்கலாங்க. இதில் நான் இன்றைக்கி ஒரு அச்சு இருக்கிற முறுக்கு அச்சு தாங்க பயன்படுத்துகிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான அச்சை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், ஸ்டார் ஷேப்பில் வர முறுக்கு அச்சு ஒரு அச்சு மட்டும் நான் பயன்படுத்துகிறேன். இப்போ நான் ஒரு மூடியில் எண்ணெய் தடவிட்டேங்க. எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக உங்களுக்கு எத்தனை ரவுண்டு வேணுமோ அத்தனை ரவுண்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் மீடியமான சைஸு, கொஞ்சம் பெரிய சைஸ் அந்த மாதிரி மாறி மாறி செய்கிறேங்க. இப்போ இதை நம்ம எண்ணெய்க்குள்ளே அப்படியே கீழே போய் இந்த மாதிரி கவுத்து விட்லாங்க.
இப்போ பாருங்கள், இன்னொரு தடவை நான் உங்களுக்கு முறுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதே மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா சுற்றிக்கிங்க. நம்ம ஒரு தடவைக்கு 4லேருந்து 5 முறுக்கு போடலாம் நான் வச்சுருக்க எண்ணெயில். இப்போ அதே மாதிரி நான் எல்லா முறுக்கையும் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், பபுள்ஸ் அதிகமாக இருக்குது. முறுக்கு வேக வேக அந்த பபுள்ஸ் வந்து நுரை வந்து அடங்கிடும். அப்படி அடங்குறப்ப அப்பயே உங்களுக்கு தெரியும் முறுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு. நுரையோட அளவு நல்லா குறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வாங்க, முறுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நான் இப்போ இந்த பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் இந்த மூடி மெத்தடில் ஒரு தடவை முறுக்கு பிசைஞ்சு முறுக்கை சுற்றி அதுக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி கரண்டியில் பின்பகுதியில் சுற்றியும் இந்த மாதிரி கொண்டு போய் இறக்கிவிட்டோம்னா கொஞ்சம் எண்ணெய் தெறிக்காத இருக்குங்க. இதே மாதிரி இப்போ இந்த முறுக்கும் நல்லா நுரை பாருங்கள், அதிக அளவில் இருக்குது. இப்போ முறுக்கு வேக வேக அந்த நுரையோட அளவு வந்து நல்லா குறைஞ்சி வருங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் தாங்க வேகும். மிதமான தீயில் வச்சுக்கிங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஏன்னா இது கருப்பு கலராக இருக்கா கேழ்வரகு. இப்போ நல்லா நுரை நல்லா குறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு நல்லா முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம எல்லா மாவையும் நான் இந்த மாதிரி முறுக்கை செஞ்சு எடுத்துட்டேங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான ஹெல்த்தியான Ragi Murukku வந்து தயாராகிடுச்சிங்க. நான் இப்போ உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். கை வச்ச உடனேவே நல்லா பொற பொறப்பாக இருக்குது பாருங்கள், மொறு மொறுன்னு கடையில் கிடைக்கிற மாதிரியே நல்லா கிறிஸ்பியாக எம்மியாக இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி கேழ்வரகு முறுக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.